ஏழுமலைன்னா அவரு அவர் பேர புள்ள பிறந்ததுன்னு பெராத்திரிக்கு அங்காளம்மாவுக்கு ஒரு கூத்து வைக்கிறாரு.
ஆ ம் கூத்து வைக்கிறாங்க.
கூத்து வச்சுட்டு பெராத்தி கூத்து வைக்கிறாரு.
ஆ ம் அந்த அங்காளம்மாக்காக, அந்த அம்மா தான்.
யாருக்காக வைக்கிறாரு? அப்ப யாரு மூளை ஒரு இதுக்கு? அப்ப அம்மாவை தான் சொல்லணும் முதல்ல.
இந்த அம்மாவுக்காக இன்னைக்கு நான் வாங்குற சம்பளம் ஆயிரத்தி எழுநூறுபா நான் விட்டு போயிடுறேன். நீ விட்டுட்டு போயிடுவியா?
நிஜமாலுமா சத்தியமா சொல்லு, நானும் விட்டுட்டு போறேன், நீ தான் விடுவேன்னு நினைக்காதா.
ஆ
எனக்கு அந்த திறமை இருக்குதா தம்பி?
எம்மா தாயே, இந்த இருக்க முடியாத நேரம் இந்த எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறான்.
என்ன? ஆ ஆ சொல்ற ஆ ஆயிரத்தி ஐநூறுரூபா விட்டுடணும்.
நான் புழுவுனா போய் சொல்லுங்க.
உன் கணக்கு எழுதிடுவேன் நான்.
இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா இந்த உதயா பொண்டாட்டி மேலே சத்தியமாக சொல்கிறான்.
உனக்கு தேவை. ஆ உதயா பொண்டாட்டி, உதயாவுக்கு பொண்டாட்டி கிடையாது சொல்லு.
அது மேலே சத்தியமாக சொல்கிறான்.
ஆ
இந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா நாளைக்கு அம்போகம் பண்ணும்போது கூட பிடிச்சிக்கின்னு கொடுங்க, கெட்டிக்காரன் காசு யாரும் கொடுக்க தேவையில்ல. நீ சொல்லு அந்த மாதிரி.
ஆயிரத்தி ஐநூறு என்னன்னு நீ ஒரு ஆள் நீ விட்டுலாண்டா, நான் இவங்க எல்லாரும் போய் சொல்லுவேன், அவங்க என்ன சொல்றதா?
நான் இந்த சம்பளம் வாங்க மாட்டேன். ம் நான் சொல்லிட்டு நீ சொல்லலாம், காசே வேணாமான்னு.
ஏண்டா நீ சொல்ல வேண்டாம், நான் சொல்ல முடியுமாதா?
ஆ
நான் மூலமான ஆளு, நான் உன் சொல்ல முடியுமா அந்த வார்த்தையை?
ஆ நான் சொல்கிறேன்.
உன் காசு வேணான்றியா?
ஆ ஆயிரத்தி ஐநூறு.
என் காசு வேணாண்டா. டேய், என் காசு நான் எனக்கு எனக்கு சம்பளம் ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய்.
ஆ சத்தியமா.
ஏன் ரெண்டாயிரம் ரூபாய் வேணாம், உன் காசு வேணாம்.
ம் ஏன் காசு வந்து ஆயிரத்தி ஐநூறு பத்தியா பாருங்க.
ஆ
காலையில் வந்து டிஃபன் காசு கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ, ஆனால் அம்போகம் பண்ணாதீங்க, காசு கொடுக்காதீங்க.
ஆ ஆ ஆ இந்த உக்காந்து நிறைய பண்ணா இங்கே சொல்லிடு விஷயத்த.
காசு கொடுக்க ம் ஏன்னா ஏழ்மலை அண்ணா காலையில் என்ன பண்ணுற, அவன் காசு இல்லைனாலும் பரவாயில்ல, கார் எடுத்துக்கின்னு அவன் புள்ளைங்க போய் கூட சப்பின்னு கூட போகட்டும், ஆனால் கொடுக்க தேவையில்ல.
ஆ ஆ
ஏன் காசு கண்டிப்பாக கொடுக்காதீங்க,
சரி, நீ கொடுக்காத நீ வீட்டுக்கு போனா உன் முன்னாடி கேள்வி கேட்க மாட்டா?
யாருமே கேட்க முடியாது.
ஏன் ஏன் ஏன்?
வாவ், நான் அம்மா முண்டமா நான் வாங்கி ரெண்டு லட்சத்தில் கோர்ட்டில் நோட்டில் நான் மட்டும் கணக்கு எழுதி வச்சு நான் மட்டும் போக போகிறேன். நீ எழுதிக்குவியா?
அதுக்கு தான் இவ்வளோ ஆட்டமும் போட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம் பின்ன
ஏன் நீ ஆட்டம் போடுறது கணக்கு இந்த முடி நமக்கு நினைக்கிறிய, நம்மள எவன் என்ன பண்ண முடியும் அப்படின்னு போடுறியா?
ம்
நான் தான் சொல்றேன். டேய், நான் என்ன இன்னமும் சொல்றேன், ஆயிருடா என் கூட சேர்ந்து நீ என் கூட வந்து பத்து வருஷம் ஆகுது.
ஆ நான் இந்த ஊர் வரட்டேன். ஆ ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொங்கல் கூத்தால வந்த பத்து வருஷமா நீ என்னை விட்டு ஓடுற, திரும்பி மறுபடியும் வந்துடுற, ஓடுவ திரும்பி வந்துடுவேன்.
ஆ ஆமாம்.
ஆனா என்னை விட்டு நீ பிரிஞ்சது கிடையாது, உன்னை விட்டு நானும் பிரிஞ்சது கிடையாது.
நான் ஓ ஆ ஆ ஆ யா
எவன் கூத்தாலும் சரி, எவன் கட்டியானாலும் சரிதான், ஆனா குமார் மாதிரி வராதா இப்படிதான் போவேன் நான் தவிர மற்றவங்க யாரும் சொல்ல மாட்டேன். அதுவே பொன்வேசார காலத்துல இரு மூச்சை கேட்டுக்க, பொன்வேசார காலத்துல சக்கரன்னு ஒருத்தர் ஆடினாரு தெரியுமா உனக்கு?
ம் ஆ ஆமாம்.
யாரா சக்கரா சக்கரை தெரியும் உனக்கு?
ஆ சரிம்மா.
அவர் ஆடும்போது அவருக்கும் உனக்கும் ஒரே ஈக்குவலா இருக்கும்.
ம் ஆமாம்.
அதனால தான் ஒன்று நான் விரும்புறது.
ம் ம் நீ கூத்துக்கு
ஆனா நீ என்னை விட்டு போனதில்ல, நானும் உன்னை விட்டு கூத்து ஆடுனது கிடையாது.
ஏன் வாஜரா
மட்டுமா கூப்பிட்ற? ஒன்றா வீட்டு பஞ்சாயத்துக்கு லோன் காசு கட்டுறது, வீட்டு பஞ்சாயத்துக்கு லோன் காசு கட்டுறதுக்கு ஒயின் ஷாப்புக்கு போனால் கூட ஒன்று எடுத்துட்டு தான் போகிறான்.
விருத போடுறாளா? விருத போடுறா.
நானா போயிட்டா போறேன். குடிப்பியா நீ? குடிப்பியா நீ?
யாரு யா சொல்கிறேன்.
யாரு குடிக்கார பையா?
ஆ
குடி குடி கெடுக்கும், குடி பழக்க உடல் நலத்தை கெடுக்கும்.
ஆ இல்லை இல்லை இல்லை, நாங்கள் அந்த மாதிரி செய்யறதில்லை.
ஆமா ஆமா.
நீ தானே மதியம் ஒரு மணிக்கு நூ முந்நூறுரூபா கொடுத்து ஆளுக்கு ஒன்று வாங்க சொன்னேன்.
ஏய், அது பார்த்து விடு.
ஆ ஆமாம்.
இருந்தாலும் நான் திருத்தனை அப்படிப்பட்ட அங்காளம்மன் பாதத்துக்கும் இந்த கொங்கரை கிராமத்தை வந்துள்ள ஆ அகில கோலநாயக நாயகக்கூடிய அம்பாள் கீழே உதித்த திரௌபதாதேவி.
ம் ஆமாம். ஆ ம் ஆமாம். ம் ஆ தேவைக்கும்.
இந்த அம்மா தான் உங்களெல்லாம் வழிகாட்டக்கூடிய தெய்வம்.
ம் ஆமாம்.
இந்த கோயில் எப்ப இருக்குதோ, திரௌபதி அம்மன் எப்ப எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் கூத்தாடிக்கு வாழ்வு உண்டு.
ஆ ஆ ஆமாம்.
ஆ ஏன் பாரத விழா நடத்தினா கூத்து வச்சு தான் பாரத விழா நடத்துவாங்க.
ம் ம் ஆமாம்.
அப்ப திரௌபதி அம்மன் கோயில் இருக்குதுன்னா அந்த ஊர்ல கூத்து இருக்கும்.
ம் ஆமாம்.
அப்படி கூத்து இருக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய பாரதத்தின் கதாநாயகி அம்பாளா இருக்கக்கூடிய திரௌபதா தேவி பார்க்கும்.
ம் ம் ஆ ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கொங்கரை கிராமத்தை உள்ள தலைவராக சேர்ந்த மெம்பர் கோவில் சம்பளத்தா கோவில் விசேஷம் மற்றும் ஊர் பொதுமக்கள் இந்த விழாவை நடத்த வேண்டும் என்று பெரிதும் பாடுபடக்கூடிய நம் ஏழுமலை அண்ணா அவருடைய சம்பந்தியக்கூடிய முன்னாள் என்னதான் இன்னும் முன்னாள் இருக்கக்கூடிய வார்டு மெம்பராக்கூடிய அண்ணாவுடைய பார்த்திருக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பேர் வணக்கம்.
ஆ ம் ஆ ஆமாம். ஆ ஆமாம். ம் ஆ ம் ஆ ம் ஆ ஆமாம். வா. ம் ம் வணக்கம்.
அற்பறிவான சபா வணக்கம். டாய்
பகல்ல படுத்துக்கும் போது நல்ல மாதிரி தான் வந்தா வேஷம் கட்டி வந்தா நாய்க்கு பிடிக்கணுமா ஒன்றா?
நல்ல மாதிரியாக நாயினால டேய், இப்ப வந்த விளக்கம் தெரியாதா?
ஆ ஆஹா.
சொல்லுங்க.
ஒன்னோட.
நாராயணன்
ஏத்துறது.
தடையில்லாத தோல்வி மன்னன் கொடியாக சர்வகாளி மோகியோட
ஆ
ஓங்கி உலக வந்த உத்தமன் வேறுபாடு நாங்கள் நம்பவைக்கு சாற்றி நாடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கமும் மாறி பெய்து ஓங்கு பெருசன்னால் ஊடு காடுகால் பூங்கு வலை கோதி பெருவண்டியும் பிறப்ப தேங்கால உக்கிருந்து சீத்தா முளைவத்து தாங்க குறைக்கும் நிரந்தர பசுக்கள் நீங்காத செல்வம் திறந்தாவாய்.
சாட்டினால் ஆ ஆ ஆமா ஆ ஆமா ம் ஆ
நாட்டிலே சிறப்பு நோங்கி எந்நாட்டு சம்பந்தா மற்ற நாடுக்கு உபீதமான நாடு என்ன கிராமம் இதா?
ஆமாம். கொங்கர கிராமம்.
கொங்கரை கிராமம்.
ஆ ஆமாம்.
அந்த கொங்கரை கிராமத்தை குடிகள் ஒன்றில்லை அகிலாண்ட கோடி பிரம்மணக்கூடிய அம்பாள் பேரை கொடுத்துருபா சுபேஜம்.
ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம்.
அதே போன்று கொங்கரை கிராமத்தை இருக்கக்கூடிய தலைவர், அவரை சேர்ந்த மெம்பர், கோவில் தர்மகர்த்தா, கோவில் விசேஷம் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைத்து பேர் கொடுத்துருபா சுபேஜம் சுபேஜம்.
ம் ஆ தலைவர், மெம்பர், ஆ ஆமாம். ஆ சுபேயம். ஆ ம் ஆ ஆ
அதே போன்று கொங்கரை கிராமத்தை இருக்கக்கூடிய இன்னும் அம்மா உன்னை பிடிக்கிறதுக்கு உன் மனந்த தினங்கள் ஒதுவர் கோர் பின்னையர் குற்றங்கள் வாராமல் பெருவா தந்துருவாய் சென்னல் பருவியே செஞ்சி மாநகர் சுவாசரிக்க வந்தாய் பண்டித்தம் எங்கள் ஆதரிப்பாய் மாசிங்கன்மால் தங்கேரே அப்படி சொல்லுவாங்களே.
ஆமாம். ம் ஆமாம். செழிக்க வந்தாய். ஆ ஆமாம்.
அது போன்று இது அறியக்கூடிய கொங்கரை கிராமத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்களா?
ம் ஆ ஆமாம்.
ஊர் பொதுமக்கள் தானே?
முருங்கை
ஆ எல்லாம் இரு ஒன்று ஊர் பொதுமக்கள் ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இது நம் நாடக கம்பெனிக்காக கொடுத்த ரூபாய் இருநூத்தி ஒன்று சுபேஜம்.
ஆ ஆமாம். ஆ
அண்ணா கூட்டம் அழையாமல் கொண்டை போடாமல் ஆள் போல் லேத்து அருகுபோல் வேரோடி மூங்கில் போல் முசாமல் இருக்க வேண்டும் என்று அம்பாள பிற சுபேஜம் சுபேஜம்.
ஆமாம். ம் ஆ ஆ ம் ஆ ஆ
அதே போன்று இன்னும் கொங்கரை கிராமத்து ஆ இருக்கக்கூடிய இன்னும் முருங்கை கிராமம் ஆ பத்தெட்டு பன்னெண்டு நாள் யோகபால விழா தபசு உபயம்.
ஆ ம் தபசு உபயம்.
என்ன உபயம்? ஆமா, அந்த தபசு உபயத்தை செய்து கீர்த்தி பெறக்கூடிய அதிலே ஒருவராக உயர்ந்த வாழ் பெருமைக்கு ஆறுவர் தந்தை நான் வழிகாட்டக்கூடியவங்க அவங்களா.
ஆ ஆமாம். ம் ஆ ஆமாம்.
பேர் என்னப்பா?
ம்
பேர் என்ன?
கல்யாண சுந்தரம்.
கல்யாண சுந்தரம்.
ஆமாம்.
இன்னும் உயர்ந்த வாழ் கல்யாண சுந்தரம் சொல்லக்கூடிய தந்தை பிரானாலே இதை இடைப்பட்டு சேர்ந்த சீனிவாச மக்கா கொடுத்த ரூபாய் நூத்தி ஒன்று சுபேஜம்.
கல்யாணம். ம் ஆ ஆ ம் ஆ ஆமாம்.
அன்னார் கூட்டம் வளையாமல் கொண்டை வடாமல் ஆள்போல் லேத்து அருகு போல ஓடி உங்கள் வாழ் முசாமலுக்கு வேண்டும் என்று அம்பாள வரக்கூடிய இன்னும் நாயகியா இருக்குது.
ஆ ஆ ஆமாம். ஆ
இந்தா வச்சுக்க, பணம் பெருசு கிடையாது, வச்சுக்க. போதுமா?
பத்தாது. இன்னும் நூறுரூபா ஆகும் இப்போ போனால். ரெண்டு இரநூ கா மத்தியானம் போனால் தான் நூற்றி ஐம்பது.
ஆ சரி, இது போதுமா?
இது போதும். நான் யாருன்னா வாங்கிக்கிறேன்.
ஆ ஏன்னா போன ஏழு ஏய் அப்படி இருக்கக்கூடிய அண்ணாவுடைய குடும்பத்தை ஆண்டவனான அம்மன் போல நோயில்லா வாழ்வு குறைவில்லா செல்வந்து அருள்பாலுக்கான சுபேஜம்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாங்க.
பணம் இருக்குதா? இன்றைக்கு ஒரு நாளைக்கு போயிடும்.
மனுஷால் தான் நம்மளுக்கு அன்பு தான் முக்கியம்.
மனுஷால் வருவாங்க, மனுஷால் வருவாங்களா? குமாரு, நான் இப்பயும் சொல்றேன், என் கூட ஆடின ஒருத்தவன் தான் பிரபான்னு பேரு.
ஆ ஆமாம். ம் ஆமாம்.
அவன் இப்போ இல்லை இல்லடா, ஆனா அவன் தான் அவனை இட்டாந்து விட்டவன்.
ஆ
என்னடா எனக்கு கணக்கு பார்க்குற?
கரெக்டாக தானே பிரச்சனை.
சத்தியமா பார்க்க மாட்டேன்டா, மனசார இருக்குடா எனக்கு.
ஆ ஆ ஆ ஆமா
இருந்தாலும் அப்படிப்பட்ட கடவுளா இருக்கக்கூடிய தெய்வங்கள் பணத்தை ஒரு பெருசா நினைக்கக்கூடாது.
கிடையாது.
இன்றைக்கு வரும் நாளைக்கு போயிடும்.
ஆமா.
அண்ணன் கூட ஒரு வாரம் சொன்னாரு, தம்பி நாங்க வந்து உன்னை இட்டாந்து, ஆனா எனக்கு ஒரு எண்ணம், இந்த அம்மனுக்கு தான் முத முத நான் கூத்து வாங்கன்னு தை பிறந்தவன முத கூத்து கூட்டு கொடுக்குறாரு அவர் தான்.
ஆ ம் ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
தம்பி நீ ஆடுற தம்பின்னு ஏன்னு கேளு, அந்த ஒரு கோயிலுடைய பார்க்கும்போது தெரியும் இது எப்பேற்பட்ட கோயில், இந்த இடத்துக்கு என்ன பண்ணணும்னு மனசு தோணும்.
ம் ஆமா. ம் ஆ
அவர் சொன்ன காசை வாங்கி பண்ண நான் எதுவுமே சொல்ல பேசலை.
ம்
நான் உங்களுக்கு தான் கொடுத்தாலும் நான் கட்டாயப்படுத்தலை.
ஏன்னா நம்ம வீட்டுக்காரமா கொடுத்தது போதும் வாங்கி போக வேண்டியதான்.
ஏய் ஐயா ஐயா ஒரு ஆளு போதும் இருந்தாலும் ஏய் அதெல்லாம் கடவுள் மேல உள்ள பக்தி, அந்த பக்தியை நீ ஈடுபாடு மனசாட்சியோடு நடந்துக்கு.
ஆ ஆ ஆமா. கடவுள் மேல இருக்கிறது பக்திய நம்ம போட்டோமே அதுக்கு அடுத்து வட்டிய.
ஏப்பா வட்டியா விடு.
ஆ
ஏய்
குமாரா தவசுமாரா என்ன பாரு, அது எனக்கு பெருமை.
ஆ
ரைட் ரைட் ரைட், நல்லது நல்லது நல்லது. உட்காருப்பா, இருட்டு விடு.
அதை அதை சொல்லிட்டு போ வந்து எப்படியோ நம்ம ஊர் வந்துட்டோமே, அம்மா மணி போன மணி யாருன்னா எங்க அண்ணன் சொன்ன சுபேஜயம் என் நாடு நாட வச்ச நாடு சம்பவம் நல்லா இருக்க முடியாது.
இருந்தாலும் சொல்றது கேட்டா. டேய் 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 கிருஷ்ணன் கிருஷ்ணன் ஆ கொங்கரை கிராமம்.
அதோ ஆ கொங்கரை கிராமம் நல்லா இருக்க முடியாது.
ஆய் டாய் குருந்தை அவர் ஊரு.
ஆ ஆமாம்.
ஆ
ஒரு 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 கொடுத்தா லேட்டாகும் என்று ஊர் பொதுமக்கள் நாட்டாமதாரர் தலைவர் நான் கர்ணகம் அதை இருக்க முடியாது பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த கெட்டிக்காரனுக்காக கொடுத்து கொண்டாடிக்க சொன்னக்காரிங்க பத்து ரூபாய் கூட யாரும் கொடுக்கல.
ஆ சேர்ந்து ஆ ஆ ஆ பொதுமக்கள் அப்படி சொல்ற சேர்ந்து ஆ.